இறுதியாக அன்புள்ள சகோதரர்களே, எப்பொழுதுமே ஷைத்தானுக்கு ஒரு பாதை இருக்கு, ஷைத்தானுக்கு ஒரு வழி இருக்கிறது. எல்லா விஷயத்திலும் ஷைத்தான் ஹபீர் பிஇத்லாலில் இன்சான், மனிதனை வழிகெடுப்பதில் ஷைத்தான் வந்து மிகப்பெரிய ஞானி. அவன் எப்பொழுதும் நமக்கு அவகாசம் தந்துருவான். நீங்க நினைச்சிடக்கூடாது சைத்தான் நம்மளோட நெருங்கலை. ரமலான் ஆரம்பத்துல எல்லாம் சைத்தான் விலங்கிடப்பட்ட மாதிரி தான் எல்லாருமே இருக்கிறோம். அதான் விலங்கிடப்பட்டதை லைவா காண்ற மாதிரி. ஏன் முதலாம் நாள் ரெண்டாம் நாள் யாரையாவது ரமலான்ல நெருங்கேல்மா இப்லீஸ்? நெருங்கேல. ஏன் குர்ஆனே ஓதி முடிச்சுட்டு தௌராத் இன்ஜீல்னு தேடிக்கின்ற அளவுல குர்ஆன் ஓதுறாங்க. நம்ம தௌராத் இன்ஜீல மாற்றப்பட்ட வேதங்கள் இருக்கா குர்ஆன் ஓதுறதுக்கு அவ்வளவு ஃபாஸ்ட், அவ்வளவு வேகம் குர்ஆன் ஓதல. அப்படியே போற டைம்ல ஒரு ஜுசு மிஸ் ஆயிரும். கடைசியில வந்து நின்று இழுத்து மூணு மூணு நாள் ஓதினா ஒரு ஜுசு மிஸ் ஆயிரும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ரெண்டையும் சேர்த்து என்ன செய்யறோம், ஓதுறோம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இப்லீஸ் அன்றைக்கு விட்டு வந்தான் சரியா. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரமலான் சிறப்பாக பயன்படுத்துகிறோம். இப்படிதான் நம்ம காலம் போயிட்டு இருக்குது. இதான் இப்லீஸ் சொல்றது. நீங்க மிச்சம் ஆர்வமாக்கிற டைம்ல இப்லீஸ் கொஞ்சம் ஒதுக்கமாயிப்பான். விளங்கிட்டா? முடியட்டும், என்ன இந்த ஆர்வம் முடியட்டும். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, ஒவ்வொரு அமலுக்கும் ஆர்வம் உண்டு, ஒவ்வொரு ஆர்வத்துக்கும் ஆர்வத்துக்கும் சோர்வு உண்டு. இந்த சோர்வு உங்களை தலாலத்துக்கு கொண்டு போகக்கூடாது, வழிகேட்டுக்கு கொண்டு போகக்கூடாது. இந்த நிலைமை வருது, இந்த நிலை நமக்கு வரக்கூடாது. இதை பல அறிஞர்கள் சொல்லி காட்டுறாங்க. முஹம்மது இப்னு முன்கதிர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், காபத்து நஃப்ஸி ஹத்தஸ்தகாமத் அர்பஈன சன, நான் எனது நஃப்ஸோடு நாற்பது வருடங்கள் போராடி இருக்கிறேன் அது நேராகுவதற்கு. அந்த நஃப்ஸு நான் நினைச்ச மாதிரி நடப்பதற்கு எத்தனை வருஷம் போராட்டம்? நாற்பது வருஷ போராட்டம். மொத்த அறுபது வருஷத்துல நாற்பது வருஷத்துல தான், நாற்பதாவது வயசுல தான் நமக்கு தெளிவு வந்தா இருபது வருஷம் என்ன ஒரு வேலையை சைத்தான் செய்வானா இருக்கு. அதனால போராட்டத்தை கைவிடக்கூடாது, தோல்வி அடைந்தாலும் சரி. என்ற சைத்தான் நம்மளை விட போறதில்லை. அதனால முகாபதத்து நஃப்ஸ், போராட்டம் என்பது தொடர்ந்து இருக்க வேண்டும். முஹம்மது இப்னு முன்கதிர் மதீனாவுடைய மிக முக்கியமான என்ன, அதாவது மார்க்க அறிஞர்களிலும் இந்த உலகத்திலே வழி வழி வழிமார்கள் என்று சொல்லுமே நேசர்கள் என்று நிறைய பேர் நம்பக்கூடிய, அல்லாஹ் தான் உண்மை நிலை அறிந்தவன். ஆனா உலகத்துல பார்க்கிற சில அடையாளங்கள் இருக்குது. அந்த மாதிரி மனிதர்கள் ஒருவராக கருதப்பட்ட ஒரு மனிதர் முஹம்மது இப்னு முன்கதிர் ரஹிமஹுல்லாஹ். அவர் சொல்றாரு, காபத்து நஃப்ஸி அர்பஈன சன ஹத்த இஸ்தகாமத், நேராகுவதற்கு நாற்பது வருடம். முவர்ரிக் அல் இஜ்லி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், எப்படி என்று சொன்னா, நான் இவர் வந்து இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு அறிஞர் தாபிஈன். முவர்ரிக் அல் இஜ்லி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அதாவது அதாவது அம்ருன்லி எனக்கு கான அம்ருன்லி குன்து ஃபீ தலபிஹி இஸ்ரீன சனா, எனக்கு ஒரு விஷயம் இருபது வருஷமான முயற்சி எடுத்துக்கொண்டே இருக்கிறேன், இந்த வரைக்கும் முழுமையாக நான் என்ன செய்யல, அதுல வெற்றி பெறவில்லை என்று முவர்ரிக் அல் இஜ்லி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க. என்ன என்று கேட்டதற்கு அஸ்ஸம்து அம்மா லா யஅனினி, எனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல மௌனமாக இருப்பதற்கு.
எனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயத்துல மௌனமாக இருப்பதற்கு எத்தனை வருஷமா நான் முயற்சி எடுக்கிறேன்? இருபது வருஷமா முயற்சி எடுக்கிறேன். இப்ப நீங்க உங்களுக்கு எல்லாம் என்ன, நம்மளும் அப்ப இருபது இருபத்தஞ்சு வருஷமா இப்படி முயற்சி எடுக்கத்தானே செய்யறோம். முவர்ரக்கல் எஜ்லி முகமது பின் முன்கதிர் மாதிரி தானே நம்மளாம் இருக்கிறோம்னு வந்துரு. சைத்தான் அதிலே வந்துருவான். இப்லீஸ் வந்து கூட்டிட்டு போற பாதை சாதாரணமானதல்ல. டக் டக்குன்னு எந்த இடத்துல ஏத்தனமே எதிரி போய்கிட்டே இருப்பான். சரியா? முவர்ரக்கல் இஜ்லி ரஹிமஹுல்லாஹ் மாதிரி தான் நம்மளும், முகமது பின் முன்கதிர் மாதிரி நம்மளும் இல்ல. நம்ம கொஞ்சம் தான் முயற்சி எடுத்திப்போம். அது போல லிஸ்ட்ல வருஷம் ஞாபகம் இருக்கும். எப்படி லிஸ்ட்ல வருஷம் ஞாபகம் இருக்குமே தவிர முயற்சி தேடி எடுத்திருப்போமான்னு கேட்டா இல்லை. இந்த முயற்சி அவர் தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருக்கிறார். நான் தோல்வி அடைந்து கொண்டே வருகிறேன் என்று சொல்றார். இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், என் என்னிடத்துல நான் நிறைய பலகீனங்களை கண்டேன். என்னிடத்துல நிறைய பலகீனங்களை கண்டேன். அதுல ஒன்று சொன்னால் கஸ்ரத்து துஆப, நிறைய நகைச்சுவை செய்வேன், நிறைய என்ன செய்வேன், நகைச்சுவையாக நடந்து கொள்வேன். அது வந்து பலரை பாதிக்கும். இந்த நகைச்சுவையை இல்லாம இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லா அறிவு கடல், ஸ்பெயினிலே பிறந்த மிகப்பெரிய அறிஞர்கள் ஒருவர். இவர் தன்னை மாற்றிக்கொள்வதற்கு எடுத்த முயற்சியில நான் வெற்றி பெற்றேன் கொஞ்சம் தான்றார். எதுல வெற்றி பெற்றேன்டா, அடுத்தவரை பாதிப்படையக்கூடிய நகைச்சுவை செய்யாம நான் என்ன செஞ்சேன், வெற்றி பெற்றேன். ஆனா பல நேரங்கள்ல நப்சு நீ பணிவானவனாக இருக்கணும்டா, நகைச்சுவை செஞ்சுதான் ஆகணும் என்று அப்படி கொஞ்சம் என்ன செய்யறேன், வழிபட்டு கொண்டிருக்கிறேன் என்று இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள். அப்படி என்றால் அன்புள்ள சகோதரர்களே, போராட்டத்தை இறுதி வரைக்கும் விடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நம்மகிட்ட இருக்கு. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் நம்மளை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஷைத்தான் வழிகெடுக்க வழிகெடுக்க நமது போராட்ட பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். பலகீனமாக போகக்கூடிய நமது உள்ளத்திலே உள்ள போராட்டத்தை அல்லாஹ் பார்த்தால் போதுமானது. நம்ம வீழ்ச்சி அடைகிறோம், போகிறோம், வீழ்ச்சி அடைகிறோம் என்பது ஷைத்தானுடைய உபதேசத்துக்கு போய்விடக் கூடாது. சில நேரங்களில் ஷைத்தான் வந்து மலக்குமாற வடிவத்துல வந்து நசீஹத்து பண்ணுவான். எப்படி பண்ணுவான்? நீ தௌபாவும் செய்கிறாய், திருந்தவும் செய்கிறாய், தௌபாவும் செய்கிறாய், திருந்தவும் செய்கிறாய். எவ்வளவு நாளைக்கு இப்படி அல்லாஹ்வை கேவலப்படுத்துறது? எப்படி உபதேசம்? அதாவது என்ன, பாவமும் செய்கிறாய், தௌபாவும் செய்கிறாய், எத்தனை நாளைக்கு அல்லாஹ்வை கேவலப்படுத்துற? இப்படி ஒன்றில் பாவத்தை செய் அல்லது தௌபாவை செய், அல்லது பாவத்தை விடு, இல்லாட்டி தௌபா, ரெண்டுல ஒன்று செய். மாதிரி அல்லாஹ்வை கண்ணியம் கொடு. சரி, நம்ம தௌபா சென்டரை விட்டுருவோம், பள்ளியை விட்டுருவோம், குர்ஆனை நம்ம முதலாவது முழுசா திருந்துவோம், முழுசா திருந்திட்டு வந்து தௌபா செய்வோம்னு நினைப்பார். இப்ப எதை விட்டார் அவரு? பாவத்தை விடல, தௌபாவை விட்டுட்டார். நீங்க என்ன செய்யணும்னா, தௌபா, பாவத்தை விட்டு தௌபா செய்ய போராட வேண்டும். முடியாது விட்டால் தௌபாவை என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது. இமாம் ஹசனுல் பஸரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், வமா கான அல்லாஹு லியுஅதிபஹும் வ அன்த ஃபீஹிம் வமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன். அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டான். அல்லாஹ் தஆலா ஒருவருக்கு தௌபாவை கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்றால் அவர் தண்டிக்கப்படக்கூடாது, பாவ மன்னிப்பு தேட வேண்டும் என்ற இரக்கத்தால் தான் அல்லாஹ் கொடுக்கிறான்.
அதனால தௌபாவை நீங்கள் என்ன செய்து விட வேண்டாம், விட்டு விட வேண்டாம் என்றதுல உபதேசம் செய்கிறார். எனவே அன்புள்ள சகோதரர், இறுதி வரைக்கும் போராடி கொண்டே இருக்க வேண்டும். உங்களுக்கு ஏதோ ஒரு நன்மை நாளை மறுமையில உங்களை என்ன செஞ்சிடலாம், உயர்த்தி விடலாம். வலா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நல்லதுல எந்த ஒன்றை கூட நம்ம என்ன செய்து விடக்கூடாது, விட்டு விடக்கூடாது. போராடி கொண்டே இருக்க வேண்டும், போராட்டம் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இறுதி நிலையில் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ஒரு இடத்துல வந்து நம்மளை என்ன செஞ்சிடும், அடைந்து விடும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம என்ன செய்வதற்கு, அடைவதற்கு அது வழியாக இருக்கும். போராட்டத்தை கடைசி நிமிஷம் வரைக்கும் விடாமல் நம்ம இருந்து கொண்டோ இருந்தோம், அதற்கு மேலாக நம்மளை சுத்தப்படுத்திக் கொள்ளாமலும் இருக்க வேண்டும். நம்ம தூய்மையானோடு சுத்தப்படுத்திக் கொள்ளாமலும் இருக்க வேண்டும். இப்படி இருந்தோம் என்றால் அல்லாஹு தஆலா அற்புதமானவன். அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய அதாவது உதவிகள் அற்புதமானது. ஒரு விஷயத்தை ஒரு அறிஞர் சொல்லக்கூடிய வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். நம்ம ஏழையாக இருக்கிற நேரத்தில் ஹலாலான தொழிலை எங்களுக்கு வழிகாட்டி பொருளாதாரத்தை எமக்கு அள்ளி தந்து எமது கையிலே அந்த பொருளாதாரத்தை தவளச் செய்து அனுபவிக்க செய்து தன்னிடத்தில் கேட்ட பிரார்த்தனை செய்த ஒருவனை உன் வீட்டு வாசலுக்கு முன்னால் வரவைத்து அவனுக்கு பொருளாதாரத்திலே தர்மம் செய்கின்ற உணர்வையும் உனக்கு தந்து நீ அந்த பொருளாதாரத்தை அவனுக்கு கொடுக்கவும் வைத்து விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உன்னிடமிருந்து அதை கபூலும் செய்கிறானே, அவன் மிகச் சிறந்தவன், அவன் மிகச் சிறந்தவன். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுடைய பாதையில நம்ம இருக்கிற நேரத்துல, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய நம்பிக்கையில நம்ம இருக்கிற நேரத்துல தோல்வியில் என்றைக்கும் துவண்டு விடக்கூடாது. இதான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்றால் அதற்கு ஒரு முறை நன்றி செலுத்த வேண்டும், நான் காரணம் அந்த உணர்வை தந்ததற்காக என்று இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த விஷயங்களை எல்லாம் நாம் வாழ்க்கையில புரிந்து மாற்றங்கள் என்ற பயணத்தில மிக பிரதானமானது நல்லது, நல்லவர்கள், நல்ல மஜ்லிஸ்களில் எம்மை நம்ம விஷயம் விளங்கினோமோ இல்லையோ, நம்ம அந்த இடத்துல நம்மளை பழக்கப்படுத்திக் கொள்வது இருக்கு இருக்கு அதாவது நம்மளை வளமைப்படுத்திக் கொள்வது என்பது மிக முக்கியமானது. இரண்டாவது கேட்க பழகுதல். அது உயர்ந்தவர்களாக இருக்கலாம், நம்ம கரு பெரிய உயர்வாக கரா கருதாதவர்களாக இருக்கலாம், அறிவில்லை என்று நினைக்கக்கூடியவர்களாக இருக்கலாம், மார்க்க உரைகளாக இருக்கலாம். கேட்டு பழகுதல் ஒரு சிறப்பான பண்பு. மூன்றாவது, மூன்று விஷயங்களை நிறைய யோசித்தல், விளைவுகளை யோசித்தல், பாதிப்புகளை யோசித்தல், நலவுகளை யோசித்தல், அவைகளுக்கான உபதேசங்கள், இவைகள் எல்லாவற்றையும் நம்ம யோசித்தல். அதிலே மிக பிரதானமானது எதுவும் நிரந்தரம் இல்லை என்கின்ற ஒரு உபதேசம். நான்காவது அன்புள்ள சகோதரர்களே, தொடர் போராட்டம். எப்பொழுதுமே எல்லா விஷயத்திலுமே நம்ம மிகப்பெரிய முயற்சி எடுத்துக் கொண்டிருப்பது, போராடி கொண்டிருப்பது, அந்த வழியிலேயே நம்ம பயணித்துக் கொண்டிருப்பது என்பது நம்மை ஒரு நாள் நம்முடைய மாற்றத்துக்கான வழிகளை அதை என்ன செய்யும், உருவாக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் சிறப்பான உள்ளுணர்வை தந்து நல்ல விஷயங்களை கேட்க செய்து மாற்றத்திலே மாற்றத்தை நோக்கி பயணிக்க செய்து நிலைக்க செய்கின்ற அந்த வாழ்வை, அந்த ஈமானிய உணர்வை, அந்த பயணத்தை அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. எப்பொழுதுமே அல்லாஹும்ம சப்பித் கல்பி அலா தீனிக், யா அல்லாஹ் உனது மார்க்கத்திலே என்னை உறுதி உறச் செய்கின்ற துஆவையும், ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைதனா, நேர்வழி காட்டிய பின்னால் என்னை வழிதவரச் செய்து விடாதே என்ற துஆவையும் அடிக்கடி கேட்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹி வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.